கடைக்கு போய் உனக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி தரேன் வேண்டாம் மாமா லட்டு ஒண்ணு வேண்டாம் மாமா ஜாங்கிரி காரா பூந்தி வேண்டாம் மாமா ஆ மாங்கா அதெல்லாம் இப்ப சாப்பிட மாட்டாங்க இன்னும் நாள் இருக்கு எனக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் போல இருக்கு அதான் என் அம்மா வைக்கிட்டீங்களே அதான் அதுக்கு தான் ஏதாவது அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க நான் கர்ப்பமானா உங்களையும் கூட்டிட்டு அம்மன் கோயிலுக்கு வரதான் வேண்டிக்கிட்டேன் இப்ப கோயில் சாத்திருக்க மாட்டாங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா ஓகே முதல்ல கடைக்கு போய் ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறமா கோயிலுக்கு போலாம் ஓகே என்னாச்சு மாமா நீ உள்ள போய் சாமி கும்பிட்டு வா நான் இங்க இருக்கேன் ஏ ஒண்ணு இல்ல காலையில குளிச்சது நேரம் ஆயிடுச்சுல்ல அதான் அதனால என்ன காலையில குளிச்சிட்டு ஆபீஸ்க்கு தானே போயிட்டு வரீங்க பரவாயில்ல வாங்க நீ போயிட்டு வா நான் இங்க இருக்க என்ன விஷயம் மாமா உண்மையை சொல்லுங்க இல்ல அன்னைக்கு ஒரு நாள் இன்னும் பேச்சுவார்த்தை அவ்வளவுதான் இருக்குன்னு சொன்னேன் அது இப்ப அப்படி இல்ல கர்பமானதும் கோயிலுக்கு வர்றதா சொல்லி பிரார்த்தனை பண்ணிருக்கேன் இங்க வந்துட்டு திரும்பி போறதா இதுபடி ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்

அதுல அந்த பொண்ணுக்கு தான் கொஞ்சம் தடியா இருக்கும்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் போது அதனால சரியா சாப்பிடாம டயட் பண்ணி உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு சாதாரண கேஸுகள்லயே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இது ரெட்ட குழந்தைங்கிறதுனால கரெக்ட் நேரத்துக்கு சாப்பிடணும் கரெக்ட் நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும் ஓகே சார் நான் எங்க அப்பா அம்மாட்ட கூட விவரத்தை சொல்லி கரெக்டா சாப்பிடற மாதிரி பாத்துக்கிறேன் நீ எப்ப வந்த எப்ப வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல ஏன் வந்தேன்னு கேக்குறீங்களா இல்ல பானு

அதே இடத்தில் மீண்டும் ஒரு செஞ்சு அடித்து ஆட்டத்தை மேலும் விருவிற்பாக்கி தொடர்ந்து முன்னேறி வருகிறார் பாலை போன கூட கொஞ்ச நேரம் அடுப்பு சுத்திட்டு இருக்கும்

நீ நல்ல பொண்ணுல்ல பிளீஸ் தயவுசெய்து தயவு செஞ்சு கை எடுக்க மாமா ஏண்டி தினம் நான் சாப்பிட்ட எச்ச பிளேட்ல சாப்பிடுறேன் நான் தொட்ட என்ன தப்பு புருஷன் சாப்பிடுற எச்ச தட்டையில சாப்பிடுறதுக்கு எல்லா பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா பல புருஷனே எச்சலாய் வந்து நின்னா எந்த பொண்ணால மாமா தாய்க்க முடியும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிப்பார் இவ்வளவு தர்ம சங்கடத்துக்கும் யார் காரணம் உலகம் தெரியாத ஒரு அப்பாவையும் புருஷன் அவன சின்ன வீடு வச்சுக்கோன்னு சொன்னது யார் தப்பு ஏன் தப்புடா ஏன் தப்புடா ஏன் பெரிய இவ்வளவுட்டும் நீ ரொம்ப நியாயமா இருந்தது. அவ கடக்குறா. அவ என்ன மாதிரி கர்ப்பம் ஆகலையே ஆர்தா வேற மாதிரி இல்ல அவளுக்கு மட்டும் என்னமோ பெருசா மாதிரியே சக்தி இருந்ததா? மட்டும் அந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தது? முதல்ல భగ్యక్ష్మి భాగ్య లక్ష్మి నా తప్పు పన్న నేను ద్రోహం పన్నద తప్పు పవం అది మనిచర్ భాగ్య లక్ష్మి